அப்பா, உங்கள் பேருங்கப்பா?
கபிலேஸ்வர்.
எந்த ஊர் நீங்கள்?
பாம்பன்.
பாம்பன், மண்டபம் பாம்பன்.
ஆ ஆ பாம்பன்.
சரிங்கப்பா. என்ன பிரச்சனைப்பா உங்களுக்கு?
படுத்திருந்தேன் காலு ஒரு காலும் ஒரு கையும் விளங்காமல் போயிடுச்சு. தசை இழுத்துட்டு போயிடுச்சு.
சரியா செயல்படலை.
ஆமாம், செயல்படலை. அதோட ஆஸ்பத்திரியில் பார்த்தோம். நேரடியாக இங்கே தான்
எங்கே எந்த ஊரில்ப்பா பார்த்தீங்க ஃபஸ்ட்டு?
இளையராஜா ஆஸ்பத்திரியில் பார்த்தோம்.
எங்கே ராம்நாட் ராமேஸ்வரத்தில் பார்த்துட்டு அங்கேருந்து இப்போ இங்கே மதுரைக்கு வந்தீங்க.
ராமேஸ்வரம் ராமேஸ்வரத்தில் பார்த்தோம். அங்கேருந்து எல்லாம் ஃபுல்லாக அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இங்கே ஃபிசியோதெரபி தான் பண்ணணும், பண்ணினா தான் உங்களுக்கு சரியாக வரும் அப்படின்னு.
ம்
அங்கேருந்து வந்து இன்றைக்கி பதினஞ்சு நாள் ஆச்சு. இப்போ வந்ததுக்கு நூற்றுக்கு முக்கால்வாசி, நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் நல்லா இருக்குது. ஒரு பத்து பர்சன்ட் தான் இல்லை, மற்றபடி நல்லா
சரிங்கப்பா. சரிங்கப்பா. இப்போ பக்கத்தில் வந்துருங்கப்பா. இப்போ உங்களால் எப்படிப்பா நடக்க முடியுது? பிடிச்சி.
நல்லா நல்லா பிடிக்காம, யாரும் பிடிக்காம, வம்பு இல்லாமல் தாராளமாக நடக்க முடியுது.
ஆ
நல்லா நடக்க.
சரிப்பா. இங்கே வந்து எவ்வளோ நேரம் எக்ஸசைஸ் பண்ணீங்க? காலையில் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி
காலையில் ஒம்போதரை மணிக்கு உள்ளே வந்தோம்னா சாயந்தரம் அஞ்சரை மணி வரையும் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம்.
பண்ணுவீங்க?
அஞ்சரை மணி ஆறு மணி ஆகிடும்.
சரிங்க.
ஃபுல்லாக எக்ஸசைஸு தான். ஒரு அஞ்சு நிமிஷம் இடைவெளி பின்னாடி சாப்பிட்டு அது தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரி. இப்போ இந்த இடம் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்காங்க?
இடம் நல்லா சுத்தமான இடம். இதான் நிம்மதியான வாழ்க்கை.
ஆ சரி சரிங்கப்பா.
ஆமாம், கூட்டமில்லாத நல்ல காமான இடம், நல்ல காற்றோட்டமான இடம். வேப்ப மரம் நிழல் எல்லாமே இருக்குது. திருப்தியாக, மனசுக்கு திருப்தியாக இருக்குது.
சரிங்கப்பா. அக்கா, உங்கள் அனுபவத்தை சொல்லுங்க.
எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வரையில் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு. நான் போன வாரம் வந்து பார்க்கையில கூட இந்த அளவுக்கு நடப்பாரான்னு எதிர்பார்க்கல. ஸ்டிக்கு வச்சுருந்தாங்க. நீங்கள் சொன்னீங்க, அடுத்த வாரம் நீங்கள் வந்து பாருங்கக்கா, ஸ்டிக் இல்லாமல் பண்ணிடுறோம் அப்படின்னு. அது மாதிரி எங்கள் அப்பா நடக்கிறாங்க. இந்த கை மட்டும்தான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இதில் இருக்குது. அதுக்குமே ப்ராக்டிஸ் கொடுக்க சொல்லியிருக்கு. கொடுத்துட்டு அடுத்து வரையில் நல்லா வந்துடும்.
வந்துடும், கண்டிப்பாக நல்லா வந்துடுவாங்க, எந்த மாற்றமும் இல்லை.
ரொம்ப நன்றி.
ஆ ஆமாப்பா. இவங்க வந்து நல்ல ஒரு என்னுடைய உறவுக்காரவங்க, என்னோடய நண்பருடைய அப்பா. ராமேஸ்வரம் பாம்பன்லேருந்து வந்து இங்கே ஒரு பதினஞ்சு நாள் இருந்து நல்லா ஃபிசியோதெரபி பண்ணி இப்போ மீண்டும் ஒரு நல்லபடியாக எடுத்து வீட்டுக்கு போகும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அந்த சந்தோஷத்தையும் அந்த மகிழ்ச்சியும் உங்களோட தெரிவிக்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். இதுக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த SornaTamil Physiotherapy மறுவாழ்வு சிகிச்சை மையத்திற்கும் அந்த நிர்வாகத்திற்கும் சார்பாக நான் உங்கள் நன்றியை சொல்கிறேன். நான் நான் டாக்டர் எஸ் செல்வமணி, எம்பிடி நரம்பியல், SornaTamil Physiotherapy மறுவாழ்வு சிகிச்சை மையம், மதுரை மாவட்டம். நன்றி, வணக்கம்.